ரூத்தின் கதை விசுவாசத்தின் வெற்றி. பண்டைய காலங்களில் இஸ்ரவேல் நாட்டில் பெத்லஹேம் என்ற ஊரில் நவோமி என்ற ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் கணவர் எலிமெலெக், இரண்டு மகன்கள் மக்லோன் மற்றும் கிலியோன். நல்ல குடும்பம், நம்பிக்கையோடு வாழ்ந்தார்கள். அந்த நாடு பஞ்சத்தால் சிக்கியது. மக்கள் அன்றாட உணவுக்கே போராடினர். அப்பொழுது எலிமெலெக் தனது குடும்பத்துடன் மோவாப் என்ற வெளிநாட்டுக்கு புறப்பட்டார். மோவாப் ஒரு யாதவ தேசம், தேவனை அறியாத மக்கள் வாழும் நாடு. ஆனாலும் அங்கே உணவு கிடைக்கும் என்பதால் அவர்கள் அங்கு சென்றனர். அங்கே வாழ்க்கை ஓரளவு சரியாக இருந்தது. இரண்டு மகன்களும் மோவாபிய பெண்களை கல்யாணம் செய்தனர். மக்லோன் ரூத்தை கல்யாணம் செய்தான். கிளியோன் ஒர்பா என்ற பெண்ணை கல்யாணம் செய்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்தனர். ஆனால் சில ஆண்டுகளுக்குள் மிகவும் கொடூரமாக நவோமியின் கணவரும் இரண்டு மகன்களும் இறந்து போனார்கள். இப்போது மூன்று பெண்கள் மட்டும்தான், நவோமி, ரூத், ஒர்பா. நவோமி மிகவும் துக்கமடைந்தாள். வாழும் நம்பிக்கையே இல்லாமல் போனது. அவள் முடிவு செய்தாள், நான் என் நாட்டுக்கு போய் என் பிறந்த ஊரில் என் உற்றார் உறவினர்களோடும் என் தேவனிடமும் வாழ வேண்டும் என்ற முடிவை அவள் தனது மருமகள்களிடம் சொன்னாள். நீங்கள் இருவரும் இளம் வயதான பெண்கள், அதனால் நீங்கள் உங்கள் குடும்பங்களோடு சேர்ந்து மறுமணம் செய்து மீண்டும் வளமான வாழ்க்கையை தொடங்குங்கள். என் வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடக்காது. என் துன்பம் என்னோடே இருக்கட்டும். என்னால் உங்களுக்கு நேர்ந்தவற்றிற்காக நான் மிகவும் வருந்துகிறேன் என்றார். ஒர்பா அழுது நவோமியை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து விடை பெற்றாள். ஆனால் ரூத் மட்டும். அதற்கு ரூத், உம்மோடு வராமல் உம்மை விட்டு பிரிந்து போகும்படி என்னை நீர் வற்புறுத்த வேண்டாம். நீர் செல்லும் இடத்திற்கே நானும் வருவேன். உமது இல்லமே எனது இல்லம், உம்முடைய இனமே எனது இனம், உம்முடைய தெய்வமே எனக்கும் தெய்வம் என்ற அவளது கண்களில் ஒரு தீபம் சுடர்விட்டது. அது நம்பிக்கையின் ஒளி. அவள் கூறினாள், நீங்கள் போகிற இடத்திற்கு நானும் வருவேன். நீங்கள் தங்குகிற இடத்தில் நானும் தங்குவேன். உங்கள் மக்கள் என் மக்கள், உங்கள் தேவன் என் தேவன். நீங்கள் இறந்தாலும் நானும் அங்கேயே இறக்க வேண்டும். நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன் என்று உறுதியற்ற சொன்னார். அந்த வார்த்தைகள் நவோமியின் மனதை கிழித்தெடுத்தது. ரூத் ஒரு உண்மையான மருமகள் மட்டுமல்ல, ஒரு உண்மையான மகள் போலவே ஆனாள். இருவரும் பெத்லஹேமுக்குச் செல்வதற்காக பயணம் செய்தனர். வழி மிக நீண்டது. பெண்கள் இருவரும் நடந்து சென்றனர். நவோமியின் முதுமை ரூத்தின் சிரமங்களை பார்க்க முடியவில்லை. ஆனாலும் ரூத் அவளது கால்களை நோயின்றி வழிநடத்த தேவனை நாடினாள். பெத்லஹேமில் அவர்கள் வந்ததும் மக்கள் அனைவரும் இவள் நகோமி தானே என்று பேசிக. அதற்கு நகோமி, என்னை நகோமி என அழைக்காதீர்கள், மாரா என அழையுங்கள் என்றாள். அவ்வூரில் அவர்கள் ஏழைகளாக வாழத் தொடங்கினர். வீட்டில் உணவு இல்லை. ரூத் வேலை தேடத் தொடங்கினாள். அந்த நாட்களில் வயல்களில் வார்கோதுமை அறுவடை காலமாக இருந்தது. அப்பொழுது ருத் வயல்களில் சிந்திய கதிர்களை சேகரிக்கச் சென்றாள். இது ஏழைகளுக்கான உரிமை. தற்செயலாக அந்த வயல் எலிமெலேக்கின் உறவினரான போவாசு எனும் செல்வந்தனுடையது. போவாசு ஒரு நல்ல மனிதர், நேர்மையானவர்.
தேவனுக்கு பயந்தவர். ஒரு நாள் அவர் வந்தபோது வயலில் கதிர் சேகரித்த ரூத்தை பார்த்து தன் வேலைக்காரரை கேட்டார், அந்த பெண் யார்? வேலைக்காரர் சொன்னான், அவள் மோவாபிய பெண் ரூத், நவோமியின் மருமகள். அதிகாலையிலிருந்தே இங்கு சிந்திய கதிர்களை சேகரிக்கிறாள் என்றார். போவாசு ரூத்திடம் சொன்னார், பெண்ணே, நான் சொல்வதை கேள். இந்த வயலைத் தவிர வேறு எந்த வயலுக்கும் பெயாய். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. என் வேலைக்காரர்கள் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டாங்க என்றார். ரூத்து போவாசின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி, என்னை ஏன் இவ்வாறு கருணை கண் கொண்டு நோக்குகிறீர்? அயல்நாட்டு பெண்ணாகிய என்னை ஏன் இவ்வளவு பரிவுடன் நடத்துகிறீர் என்று கேட்டார். அதற்கு போவாசு, உன் கணவன் இறந்ததிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன். உன் தந்தையையும் தாயையும் சொந்த நாட்டையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஓர் இனத்தாருடன் வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும் என்றார். போவாசுவின் இதயம் பசுமையாகிறது போல் இருந்தது. ரூத்தின் பணிவு, பக்தி, தன்னலம் பாராத நடத்தை எல்லாம் அவரை ஈர்த்தது. மாலை வேளையானதும் தான் சேகரித்த கதிர்களை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தாள். நகோமி ரூத்திடம், இன்று யார் வயலில் கதிர் சேகரித்தாய் என்று கேட்டார். அதற்கு நான் இன்று உண்மையும் உத்தமமான போவாசு என்பவருடைய வயலில் கதிர் சேகரித்ததையும் அவர் சொன்னதை பற்றியும் சொன்னார். அதற்கு நகோமி, அவர் நம்முடைய உறவினர், நம் குடும்பத்தை மீட்டெடுக்கும் உரிமையுள்ளவர் என்றார். பழைய இஸ்ரவேல் சட்டப்படி ஆண்கள் இல்லாத குடும்பத்தின் உறவினரால் ஒரு குடும்பத்தின் வழி, மரபு பெயர், சொத்துக்கள் மீண்டும் காக்கப்படலாம். நவோமி ரூத்திடம் சொன்னாள், போவாசுதான் நம் குடும்ப பெயரை காக்கும் உரிமையுள்ள உறவினர் என்று சொல்லி அவரே உன்னுடைய எதிர்காலம் என்றார். ரூத் நவோமியின் ஆலோசனைப்படி பணிவுடன் போவாசுவிடம் தனது நிலையை விளக்கினாள். போவாசு அதை கேட்டு மகிழ்ந்தார். ஆனால் மற்றொரு உறவினருக்கு முதலில் உரிமை இருந்தது. அவர் ரூத்தை மணக்க சம்மதிக்கவில்லை. அதனால் போவாசு ரூத்தை திருமணம் செய்தார். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆ குழந்தையின் பேர் ஓபேது. அந்த குழந்தைதான் ஈசாயின் தந்தை. ஈசாயே தாவீது ராஜாவின் அப்பா. கதை முடிவில் சொல்லும் செய்தி, ஒரு பெண் தன்னுடைய நாட்டு, குடும்பம், பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு உண்மையான தேவனை தேடிப் போனாள். அவளது விசுவாசத்தால் தேவன் அவளை உயர்த்தினார். அவள் வழியாகவே ராஜாக்களின் ராஜாவான இயேசு பிறந்தார். ரூத்தின் வாழ்க்கை நமக்கும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. விசுவாசத்துடன் நாம் நடக்கும்பொழுது தேவன் நம்மை கைவிட மாட்டார்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது போன்ற பைபிள் தொடர்களை தொடர்ந்து பார்க்க எங்கள் யூடியூப் சேனல் இயேசுவே ஆண்டவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஆமென்.